பொதுவா ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைங்க மேல அப்பா அதிக அளவுல பாசத்தை காட்டுவாங்க. பெண் பிள்ளைகள் எது கேட்டாலும் தட்டாம வாங்கி கொடுப்பாங்க. அப்படி இங்கேயும் ஒரு அப்பா துணிக்கடையில துணி வாங்கும் பொழுது தன்னுடைய குழந்தைய கூட்டிட்டு போன விதத்தை பலரையும் ஆச்சரியப்பட வச்சிருக்கு. முதல்ல அந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ பெங்களூர்ல எடுக்கப்பட்டிருக்கு. அப்பா தன்னுடைய பெண் பிள்ளைக்கு துணி எடுக்கிறதுக்காக இந்த மாலுக்கு வந்திருக்காங்க. மாற்றுத்திறனாளியான இவர் ரெண்டு ஸ்டிக் மூலமா காலை ஊனிட்டு நடந்து போயிருக்காரு. அப்ப அந்த மகள் இந்த ஸ்டிக் மூலமா நானும் ஏறிக்கிறேன், என்னையும் கூட்டிட்டு போங்க அப்பான்னு ஆசையா கேட்டிருக்கா போல. மகளோட இந்த ஆசையை கேட்டு சம்மதிச்ச அவங்களுடைய அப்பா தன்னுடைய ஸ்டிக்ல அந்த பெண் பிள்ளையை ஏற்றி கூட்டிட்டு போயிருக்காரு. இதை பார்த்த பலரையும் அப்பா மகள் பாசத்தை பார்த்து நெகிழ வச்சிருக்காங்க. இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் பலராலும் ரசிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இவங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.